ரிஷபராசி ரிஷப லக்னம். ஓடி ஓடி உழைச்சி தனக்குன்னு ஒரு காசு மிச்சம் பண்ணாத ராசி. மென்மையான ராசி, மேன்மையான ராசி. அடுத்தவனுக்கு கெடுதல் நினைக்காத நீங்க இன்னைக்கு உங்களை கெடுதல் நினைக்கிறதுக்கு உங்க பின்னாடி சுத்தியும் கங்கணம் கட்டிட்டு சுத்திட்டு இருக்காங்க. இந்த கவலை கஷ்டங்களுக்கு எல்லாத்துக்குமே நான் தான் காரணம்னு எனக்கு தெரியுங்க. இருந்தாலுமே அதுலேருந்து வெளியே வர முடியல அப்படிங்கிற ஒரு மனசுல ஒரு சஞ்சலங்களும் இருக்கு. மனசாட்சிக்கு பயந்து வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ராசி. இன்ன வரையும் அடுத்தவனுக்கு ஒரு முடிச்சுடணும், அடுத்தவனை கெடுத்து விடணும், அடுத்தவனை ஏமாத்தணும்னு மனதார கூட நினைக்காது. ஆயிரம் கெட்டவங்க மத்தியில உட்கார வச்சாலுமே அவங்க என்னமோ பண்ணிட்டு போறாங்க, அவங்களுடைய வாழ்க்கையை அவங்க வாழ்ந்துட்டு போறாங்க. ஆனா நான் இப்படிதான் அப்படிங்கிறதுல தெளிவா இருக்கக்கூடிய ராசி. கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க கஷ்டங்கள் கவலைகள். அடிச்சதுக்கு ராகு பகவானும் கேது பகவானும் ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு வந்து இந்த ஒரு கஷ்டத்திலே இருக்கிற மாதிரி ஒரு பலன்கள் கொடுத்துட்டு போயிட்டாரு. எப்போ ஆறாம் இடத்துக்கு ராசிக்கு ஆறுல வந்தாரு கேது, அன்னைக்கே வந்து நாங்கள் வந்து டவுன்ஃபாலை வாழ்க்கையில சந்திக்க ஆரம்பிச்சிட்டோங்க. ஒளிமயமான எதிர்காலம் இருக்குன்னு தான் நாங்கள் இதை கேட்டுட்டு இருக்கோம். இருந்தாலும் எங்களுக்கு இதெல்லாம் நடக்குமா அப்படிங்கிற சந்தேகம் இருக்கு. வாய்ப்பு கொடுங்க. எங்களோட ராசிக்கு யோகாதிபதி சனீஸ்வர பகவான் யோகஸ்தானத்துல இருந்தாலும் நாங்கள் ஏங்க இப்படி கஷ்டப்படுறோம்? குரு இருக்காருன்னு சொல்றாங்க. ஆனால் குருவை நினைச்சாவே ஜர்க்காகுது. எந்த இடத்துலையுமே ஒரு தனிப்பட்ட வளர்ச்சி இல்லை. நல்லவன்னு என்னை பேசுறாங்க, ஆனால் நாலு காசுக்கு பிரயோஜனமா மதிக்க மாட்டேங்கிறாங்க. என்ன ஒரு சூழ்நிலையிலுமே அடுத்தவங்களுக்கு கெடுதல் நினைக்காத ஏங்க எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள்? நான் உண்டு, எங்கள் வேலை உண்டு, எங்களோட குடும்பம் உண்டுன்னு இருக்கோம். எவ்வளோதான் ஒதுங்கி போனாலுமே இவனுக்கு என்ன திமிருன்னு பேசுகிறாங்க. பக்கத்தில் போய் ஹெல்ப் பண்ணாலுமே அதுக்கேற்ற மாதிரி ஏதாவது பேசுகிறாங்க. என்னால் முடிஞ்சதை நான் பண்ணுறேன், என்கிட்ட என்னங்க கொட்டியாக கிடக்குது. இருந்தாலும் என்கிட்ட பெரிய எதிர்பார்ப்புகள் எல்லாருமே வைக்கிறாங்க. எவ்வளோ கராராக இருந்தாலும் ஏமாற்றிட்டு போயிடுறாங்க. ஆனால் நான் என்னமோ எப்படி என்னுடைய வாழ்க்கையை ஆரம்பிச்சனோ யதார்த்த தன்மையோட க அதே மாதிரி தான் இருக்கேன். கடவுள் துணை இருக்கார், இவங்களெல்லாம் கடவுள் பார்த்துக்குவார் அப்படிங்கிறதுல டெய்லியும் பெருமாளை நமஸ்காரம் பண்ணிட்டு ஒரு ஒரு வேலையும் துவங்கிட்டு இருக்கக்கூடிய ரிஷபராசி ரிஷப லக்னம். ரிஷபம் சொல்லும் போதே காலபுருஷனுக்கு ரெண்டாவது வீடு. சந்தோஷம்னா சூப்பர் அப்படின்னு அனுபவிக்கக்கூடிய ராசி இன்னைக்கு சந்தோஷம்னா என்ன அப்படின்னு கேள்வி கேட்கக்கூடிய ராசியாக மாறிடுச்சு. நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா இது வேணுமா வேண்டாமான்னு வாழ்க்கையில யோசிக்காமையே நிறையா பலன்கள் நடந்துருச்சு. என்ன கோவம்னு தெரில எனக்கு சுக்கிர பகவான் மேல. எங்களுடைய ராசியை இப்படி அடிக்கிறாரு, யாருக்குமே பயப்படாத இருந்த எங்க எங்களையவே வாழ்க்கையை நினைச்சு பயப்பட வச்சிட்டாரு அப்படின்னு சொல்ற அளவுக்கு புத்தி இருக்கு, தெளிவு இருக்கு. எல்லாரும் வந்து ஏமாத்திட்டு போயிடுறாங்க. யாரு ஏமாத்துறாங்கன்னு தெரியாமையே எங்களுக்கு ஏமாறுற மாதிரி இருக்கு. பொய்க்கு அடிமையான ஒரு சூழ்நிலைகள் கூட ஆயிடுச்சுங்களாங்க. முதல்ல அன்புக்கு அடிமையான ரிஷபம் இன்னைக்கு பொய்க்கு அடிமையான மாதிரி ஆயிடுச்சு. எங்கேயோ சறுக்கல் விழுகுது. குடும்பத்துக்கு தேவையாக அனைத்துமே வந்து விட்டுட்டு நான் ஓடுறேன். இருந்தாலுமே நாங்கள் நல்லா இருக்கக்கூடாதுன்னு சுற்றி இருக்கிறவங்க கங்கணம் கட்டிட்டு சுத்துறாங்க. சுயநலமாக யோசிக்கிறாங்க. இந்த உலகத்துல எப்படிங்க வாழ்றது? இது எல்லாத்துக்குமே சுக்கிர பகவான் உங்களோட ராசிக்கு ஆறுல கேது எப்போ வந்தாரோ, இன்னைக்கு பாருங்க அஞ்சாம் இடத்துல கேது.
எப்படி ஒரு மன சந்தோஷங்கிறது இருந்துருமா என்னை மீறி அப்படின்னு சொல்கிற அளவுக்கு சுற்றியும் அடிக்கிறாங்க. என்னதான் நீங்கள் வந்து கஷ்டப்பட்டாலுமே கஷ்டத்தோட எல்லையில் விளிம்பில் இருக்கீங்க, உணர்ச்சி இல்லாமல் இருக்கீங்க. நீங்கள் கஷ்டப்படுறத யார் சொன்னாலும் அதை நம்புறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ப மாட்டாங்க. உனக்கு என்ன நல்லா தானே இருக்கே அப்படிங்கிற மாதிரி பெரும்பேச்சு, பெரும் மே பெரும்போக்கான பேச்சுக்கள் எல்லாமே ரொம்ப இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுட்டு அனுதினமும் ஒரு ஒரு நாளாக மறுபிறவியாக கிடக்குறீங்க. இது என்னன்னு கேட்டிங்கன்னா அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடிய குரு ராசியில் வர்றார். பிறர் கண்ணுக்கு நல்லவனா தெரியுறீங்க, ஆனால் ஏதாவது கிடைச்சதா பெனிஃபிட் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றுமே இல்லை. உங்களை அடுத்தவன் யூஸ் பண்ணிக்கிறான், அது மட்டும்தான் நடந்துட்டு இருக்கு. குரு பத்துல பத்துலேன்னு சொன்னாலும் வக்ரம் அடைஞ்சு என்ன உன்னால பலன் முடியும், நீ நல்லவனாதான், ஆனால் ரொம்ப நல்லவனா இருக்கக்கூடாது அப்படிங்கிற பலன்களை ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருக்காரு. இந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையில sukiran மற்றும் budhan உடைய மதன கோபால யோகம்னு சொல்லக்கூடிய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல உங்களோட ராசிநாதன் ரொம்ப நாள் கழிச்சு உச்சம் பெறக்கூடிய இந்த பலன்கள் எப்படி இருக்கு? முதல் தர யோகாதிபதியான ரிஷபத்துக்கு வந்து budhan பகவான் மூல திரிகோணம் பலம் பெறலினாலுமே ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல நீச்ச பங்க ராஜ யோகத்துல இருக்கக்கூடிய இந்த பலன்கள் எப்படி இருக்க போகுது? இழந்ததெல்லாம் மீட்டெடுப்போமா? தைரியமா ஜெயிச்சு பழைய மாதிரி வெளியே வந்துருமா? வெகுளித்தனமா இருந்த நாங்க மறுபடியும் திருப்பி வெகுளி ஆயிடுவாங்களா? இந்த உலகம் எங்களை மாத்திருச்சுங்க. நாங்கள் முதல்ல வந்து நாங்கள் உண்டு என் வேலை உண்டுன்னு ரொம்ப யோசிக்காம என்ன பணம் வருதோ வருமானம் வருதோ செலவு பண்ணிட்டு போயிட்டே இருந்தோம். இன்னைக்கு பணம் தான் முக்கியம், காசு தான் முக்கியம், உறவுகள் எல்லாமே ரெண்டாவது. எந்த வழியில யாரை ஏமாத்துறீங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு சூழ்நிலைகள். இந்த இந்த நேரத்துல இந்த பலன்கள் எப்படி கொடுக்க போகுது? அஞ்சு பதினொன்றாம் இடம் சேர்க்கை வந்து பார்த்திங்கன்னா ஒரு யோகம்னு சொல்றதா, ராசிநாதன் பதினொன்றாம் இடத்துல உச்சம்ங்கிறனால ஒரு நல்ல மதிப்புன்னு சொல்றதா, நிறைய நல்ல பலன்கள் நடக்கிறதுக்கு இந்த இந்த யோகம் காத்துட்டு இருக்கு. எப்படி கொடுக்க போறாரு, என்ன மாதிரியான பலன்களை சந்திக்க போறீங்க? ஓம் சுக்கிர பகவானே போற்றி போற்றி. நீங்க எந்த ராசியா இருக்கலாம், எந்த லக்னமா இருக்கலாம், ஆனா ரிஷபத்தை பொறுத்த வரையும் sukiran அங்க இருக்கும்போது எவ்வளோ பிரச்சனைகள் கடந்தாலுமே, நீங்க எந்த ராசி கன்னியா ராசியா இருக்கலாம், ரிஷப லக்னமா இருக்கலாம், sukiran அப்படிங்கிறது ரிஷபத்துல இருக்கும்போது அதோடைய பவரே ரொம்ப சூப்பருங்க. காலபுருஷனுக்கு ரெண்டாம் அதிபதி லக்னத்துக்கு ரெண்டுல இருந்தாலும் ராசிக்கு ரெண்டுல இருந்தாலும் அது ஒரு யோகம்தான். அப்ப இந்த நேரத்துல ஏற்படக்கூடிய யோகம் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கு. ராசியாதிபதி பதினொன்றாம் இடத்துல உச்சம் பெறக்கூடியது. என்ன சொன்னாலுமே உங்களுக்கு ஒரு யோகமான பலன்கள். நான் இந்த விஷயத்த பண்ண போறேன், தைரியமா பண்ணலாம். எந்த ஒரு முயற்சியுமே இதுக்கு முன்னாடி ஆயிரம் வாட்டி முயற்சி பண்ணி ஃபெயிலியர் ஆனது. இந்த நேரத்துல நீங்க நீச்ச பங்க ராஜயோகத்துல இருக்கக்கூடிய முயற்சிகள் அஞ்சு பதினொன்று தொடர்பு உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியை, மன மகிழ்ச்சியோடு சந்தோஷத்துடன் கூடிய வெற்றியை அனுபவிக்கிறதுக்கு காத்துட்டு இருக்கீங்க. இழந்தது எல்லாத்தையும் மீட்டெடுக்கக்கூடிய கௌரவம், ரோஷம், மான மரியாதை எல்லாத்தையும் பழசு எப்படி கெத்தா இருந்தீங்க அதே மாதிரி கெத்தான உங்க விஷயம், உங்களோட பேச்சு யாருமே மற்றவங்களை பத்தி எப்பவுமே பேசவே மாட்டீங்க. தான் உண்டு தான் வேலை உண்டு, தான் என்ன சம்பாதிக்கணும், அடுத்தவன் என்ன சம்பாதிக்கணும், அடுத்தவனை பேக்கெட் பார்க்காது. ரிஷபத்தை எப்பத்தை பொறுத்த வரையுமே அடுத்தவனுடைய பேக்கெட் பார்க்கவே பார்க்காது. தன்னுடைய வேலை தன்னோட விஷயத்துல ரொம்ப தெளிவா இருப்பாங்க.
ஆனால் இன்னைக்கெல்லாம் அடுத்தவனை நினச்சி கம்பேரிசன் பண்ணுற அளவுக்கு ஒரு சூழ்நிலைகள் கொடுத்துட்டாரு. இவனுக்கு மாதிரி நமக்கு கிடச்சிருந்தா நம்ம எப்படியோ வந்திருப்போமோ, இவனோட வாழ்க்கை மாதிரி நமக்கு வாழ்க்கை இருந்தால் நம்ம முன்னேறி இருப்போமோ, இவனை மாதிரி நமக்கு சம்பாத்தியம் ஏன் கடவுள் கொடுக்கல அப்படின்னு ஏன் ஏன் ஏன்னு ஆயிரம் கேள்விகள். ஏன் நம்ம இப்படி மாறிட்டோம், மனதளவில் ஏன் நல்லா இருப்போமே, இன்னைக்கு ஏன் இப்படி ஜீரோவில் இருந்தேன், எதுவுமே இல்லை. அப்போவே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப செல்ஃப் கான்ஃபிடென்ட் ரொம்ப அதிகமாக இருந்தது. இன்றைக்கி எல்லாமே இருக்குது, எனக்கு தேவையானது எல்லாமே இருக்குது, இருந்தாலும் ஏதோ ஒன்று மிஸ் ஆகுது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு சூழ்நிலைகள். இதெல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் மாறப்போகுது. ராசியாதிபதி பதினொன்றாம் இடத்துக்கு போய் உச்சம் பெறதுனால இழந்த பணத்தை திருப்பி எடுக்கக்கூடிய காலம், மீட்டெடுக்கக்கூடிய காலம். பணம் கொடுக்கல் வாங்கல நிறையா பிரச்சனை, உன்னால முடிஞ்சால் பண்ணிக்கோங்க, வண்ணா முடிஞ்சால் வாங்கிக்கோங்கன்னு உங்கள் முன்னாடியே கால் மேலே கால் போட்டு பிரச்சனைகளை கிளப்பி நிறையா உங்களாலேயே வந்து நீங்களே வந்து பணம் வேண்டான்னு சொல்லி ஓடி வர அளவுக்கு ஒரு சுச்சுவேஷனை கொடுத்துருப்பாங்க. இனி அதை எல்லாமே நடக்குமா? உங்ககிட்ட நடக்கவே நடக்காது. கொடுத்த பணத்தை திருப்பி வசூல் பண்ணக்கூடிய ஒரு நல்ல காலமாக இருக்கும். அதே போல் திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது நிறைய கேள்விக்குறிங்க, காப்பாற்ற முடியுமா முடியாதா அப்படின்னு ஆயிரம் கவலைகள் இருந்தாலும் திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல பொதுவாக தன்னுடைய விஷயத்தை யாருமே இன்டர்ஃபியர் ஆகிறத வந்து ரிஷபம் வந்து ஒத்துக்கவே ஒத்துக்க. தன்னுடைய விஷயத்த அடுத்தவங்க பேசுறது கூட வந்து பிடிக்காது. என்னோட விஷயத்த நான் மட்டும், என்னோட குடும்ப வாழ்க்கை நான் மட்டும்தான் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நேரத்துல எல்லாருமே வந்து குடும்பத்தோட தலையீடு ரொம்பவே அதிகமாயிடுச்சு. இனி அதெல்லாமே குறைச்சு திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது சுபமா நடக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகளை கொடுக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமா கொடுக்கும். ஏற்கனவே நான் திருமண வாழ்க்கையில அஃபெக்ட் ஆகிட்டேன், என்னால் முடியல. திருப்பியும் எங்களுடைய குடும்பத்துல வந்து ரெண்டாவது திருமணத்துக்கு என்னை பேசிட்டு இருக்காங்க, மறுபடியும் அதுவும் இதே மாதிரி ஆயிருமோ அப்படிங்கிற டெய்லி கவலையில இருக்குங்க. ஏற்கனவே சனீஸ்வர பகவானோட கெரியரை பார்க்கணும், வேலையை பார்க்கணும், அடுத்த ஸ்டெப்பு போகணும் அப்படின்னு நான் இதுல எப்ப போறேனோ அன்னைக்கு எல்லாமே எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருந்தேன். உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் ரெண்டாம் திருமணம் சம்பந்தப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே ஒரு நல்ல ஒரு யோகத்தோட ஏற்படுத்துமா, நல்ல சந்தோஷத்தோட பண்ணுவோம். முதல் திருமணம் தான் ஏதோ ஒரு சூழ்நிலையில ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இனி வரக்கூடிய காலங்கள் நாங்கள் திருமணம் அப்படிங்கிறத வந்து ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்காம இருக்குமா, அடுத்த ஸ்டெப்புக்கு போகுமா? எஸ், கண்டிப்பாக நிச்சயமாக போகக்கூடிய காலங்கள். அஞ்சாம் அதிபதி பதினொன்னுல இருக்கிறனால குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நிறைய கவலைகள் இருக்கு. குழந்தைங்க வேலைக்கு போக மாட்டேங்கிறாங்க, அஞ்சு இன்டர்வியூ ஆறு இன்டர்வியூ வரை போயிட்டு கடைசி நேரத்துல திரும்பி வரக்கூடிய ஒரு சூழ்நிலைகள். குழந்தைகள் நிறைய சம்பாதிக்கணும்னு எங்களுக்கு ஆசையா இருக்கு, ஆனா அவங்கள நினைச்சு அனுதினமும் நாங்க கஷ்டப்படுற மாதிரி ஒரு வேதனைகள் படுற மாதிரி தான் நடந்துட்டு இருக்கு. இனி ரிஷப ராசிக்கு இது எல்லாத்துக்குமே மாறக்கூடிய காலமாக இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், கண்டிப்பாக. sukiran மற்றும் budhan உடைய இணைவு ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருந்து ராசியை பார்க்கறதுனால நல்ல பலன்கள் குழந்தைகளால நடக்கிறதுக்கு காத்துட்டு இருக்கு. குழந்தைகளுக்கு திருமணம் சரி, வேலை வாய்ப்புகளும் சரி, உங்களை அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணி புரிஞ்சுக்கிறதும் சரி, இதுக்கு மேலே ஒரு நல்ல ஒரு யோகமான பலன்கள் ரிஷபத்துக்கு கோச்சாரத்தில் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வராது. ஏன்னு கேட்டிங்கன்னா சனீஸ்வர பகவான் ஆட்சி பெற்று sukiran உச்சமாகி budhan நீசபங்கமாகி செவ்வாய் பலமாகி ரெண்டாம் இடத்தோட மனைவி சார்ந்த ஆதரவுகள் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக என்ன தொட்டாலுமே அது வந்து பொன்னான ஒரு யோகமான வாய்ப்பாக மாறும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. இப்போ நீங்கள் கேட்டு செஞ்சுட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். கோள்களுடைய சாரம் அனுதினமும் மாறும். இன்னைக்கு ஒரு கிரகம் ஒரு நட்சத்திரத்தில் பயணிக்கும், நாளைக்கு அதே கிரகம் வேறு நட்சத்திரத்தில் பயணிக்கும். அப்போ பிறந்த கால ஜாதகம் அப்படிங்கிறது நூறு சதவீதம், கோச்சாரம் அப்படிங்கிறது நாற்பதுலேருந்து ஐம்பது சதவீதம் மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை எடுத்து தசாபுத்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில் பலன்கள் கூடவோ குறையவோ செய்யும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டால் கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்கள் எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நிச்சயமாக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.